அஸ்ஸலாமு அலைக்கும். NikahElite தளத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சிறந்த வாழ்க்கை துணைக்கான வரன்களை தேடுகிறீர்களா? இருக்கவே இருக்கு NikahElite பிரீமியர் தளம். உலகமெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான நம்பகமான பிரீமியர் தளம். உங்களுக்கான சிறந்த சரியான துணையைச் சேர நீங்கள் விரும்பினா NikahElite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. NikahElite சிறப்பான நல்லதொரு திருமண சேவையை நடத்தி வர்றாங்க. NikahElite மூலமாக நாங்கள் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். இலவசமாக வரன் தேடுபவர்கள், கட்டணம் செலுத்த விரும்பாதவர்கள் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம். நாங்கள் நடுத்தர, உயர்தர, பிரீமியம், விஐபி குடும்பங்களுக்கு மட்டுமே திருமண சேவையை வழங்குகிறோம். நல்ல வரன் அமைய NikahElite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. மேலும் NikahElite தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க இன்னைக்கான வரன் என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாடு மதுரையைச் சேர்ந்த ரெனொஸ் என்ற முஸ்லிம் மணப்பெண்ணுக்கு நன்கு படித்த, மார்க்கப்பற்றுள்ள, நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மணமகன் தேவை. மணமகளின் சுயவிவரம். மணமகளின் பெயர் ரெனொஸ். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பி ஏ ஆங்கிலம். இவங்களோட வயது இருபத்தி ஒன்று. உயரம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர். எடை அறுபத்தி ரெண்டு கிலோ. இருப்பிடம் வந்து இவங்களோட மதுரை. இவங்களோட தந்தையோட தொழில் விற்பனை கடை. இவங்களுக்கு இரண்டு சகோதரர்கள் இருக்கிறாங்க. ஒருவர் திருமணமானவர். சகோதரர்களின் தொழில் இருவரும் ஐடி துறையில் வேலை செய்கிறாங்க. இந்த மணமகளின் சுய விவரம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா NikahElite மூலமாக தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. NikahElite matrimony முஸ்லீம்களுக்கான ஒரு பிரீமியர் தளம். NikahElite மூலமாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணினா உங்களுக்கான சரியான துணையை அவங்களே தேடி தருவாங்க. மன வாழ்க்கை என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவு. அந்த முடிவு சரியான புரிதலோடும் சரியான குடும்ப பின்னணியோடும் சரியான கல்வி மற்றும் மதிப்புகளோடும் எடுக்கப்பட வேண்டிய ஒன்று. NikahEliteல வெறும் ப்ரொஃபைல் மேட்ச் மட்டும் இல்லை, குடும்ப பின்னணி, கல்வி தகுதி, வாழ்க்கை இலக்குகள் மற்றும் மதிப்புகளின் பொருத்தம் அனைத்தையும் கவனத்தில் கொண்டு உங்களுக்கு சரியான இணைப்பை உருவாக்குறாங்க. உங்கள் தேடலுக்கு நம்பகமான துணையாக இருக்கும் ஒரே பெயர் NikahElite முஸ்லீம் மேட்ரிமோனி. ஸோ இன்றே உங்களோட பதிவுகளை ரெஜிஸ்டர் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு இறைவன் NikahElite மூலமாக திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தருவானாக. வஸ்ஸலாம்.